வந்திருக்கக்கூடிய வெங்கடேசன் ஐயா அவர்கள், என்ன நட்சத்திரம்? புதுச்சத்திரமா? புதுச்சத்திரத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வெங்கடேசன் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்து அவர்கள் பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
சார் அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் ஸ்டேஜில் பேசுகிறது இதுதான் முதல் டைமுங்க. நம்ம குபேரச கலசத்துக்கு வந்து என்னுடைய குருநாதனை பார்த்தோன்னா ரவி ஜெயக்குமார் ஐயா தாங்க. அவர் தான் வந்து இன்றைக்கி வாய்ப்பு கொடுத்தாருங்க. ஏன்னா இன்னொருத்தர் வந்து வேலைக்கு போயிட்டாருங்க, எக்ஸாம் எழுதுறாப்புல. அதனால் வந்து இன்றைக்கி வா நம்ம போகலாம், திருப்பூர் போயிட்டு நம்ம வந்து ஷூட்டிங் எடுத்துகிட்டு வந்துட்டு இது பண்ணலாம்னு ஐயா சொன்னாருங்க. அவர் பேச்சு கேட்டு தான் இன்றைக்கி வந்து இது பண்ணுங்க. முதல் சார் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து எல்லாமே பேசுனாங்க, பார்த்துட்டு தான் இருந்தாங்க. இன்றைக்கி குபேரனாவே நம்மளுக்கு வந்து வடக்கு திசை தான். நம்மளுக்கு இன்றைக்கி வாசப்படி பார்த்தாலும் வடக்கு திசை தான். அப்படிங்கும்போது மேடம் இந்த இடம் அவங்களுக்கு நல்லா வளர்ச்சி கொடுக்க போகுதுங்க. ஏன்னா வந்து குபேரத்துக்கு அதிபதி யாருன்னா நம்ம வடக்கு திசை தான். அப்படிங்கும்போது இந்த இது வச்சு பார்க்கும்போது அவங்களுக்கு இன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்டேஜ் வந்து அவங்களுக்கு நல்ல பேரும் புகழும் நம்மளுக்கு கொடுக்க போகுதுங்க. அதான் சிறப்பான இதுக்கு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கை தட்டிடலாம். இது வரைக்கும் காலையிலேருந்து எல்லாமே சாரும் பேசினார், என்னுடைய குருநாதரும் பேசினாருங்க. இப்போ அவர்கிட்ட நான் எல்லாமே ஒரு சில விஷயம் கற்றுட்டு இருக்கிறேங்க. திதி, வார, நட்சத்திரம், யோகா, கரணம், இதுக்கு முன்னாடி எனக்கு எதுவுமே தெரியாது. தெரியும், அதை பற்றி நம்மளுக்கு புரிதல் அதிகமாக நம்மளுக்கு இருக்காது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவர் காட்டுற வழி பின்னாடி தான் பார்த்தீங்கன்னா திதி என்ன வேலை செய்யுது, யோகம் என்ன வேலை செய்யுது, கரணம் எப்படி எடுக்கணும், யோகி அவயோகி எப்படி எடுக்கணும், இது எல்லா விஷயமே பார்க்கும்போது அவரை சொன்னபடி பார்த்தோம்னா முக்கியமான நம்ம ஒரு சில சட்ட சிக்கலை ஜாதகத்தை பார்த்தா எதுவுமே கண்டுபிடிக்க முடியலைங்க. மேலோட்டமாக பார்க்கும்போது நம்மளால் ஒரு ஜாதகத்தை வந்து ஐடென்டிஃபிகேஷன் கண்டிப்பாக பண்ணவே முடியல. அது கடைசியாக நம்ம கை கொடுக்குறது எது பார்த்தோன்னா அந்த யோகியும் அவயோகி மட்டும்தான் நம்ம கை கொடுக்குது. நான் பார்த்து ப்ராக்டிக்கல் லைஃப்பில் வச்சு பார்க்கும்போது ஒரு ஜாதகம் பார்க்கும்போது அவங்க தொழில் கேட்பாங்க. நம்ம 4ஆம் படம் 10ஆம் படம் சனி எல்லாமே பிடிக்கிறோம். ஆனால் ஒரு சில விஷயத்தை நம்ம தொழில் சொல்லவே முடியல. கடைசியாக எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தை வச்சு பார்க்கும்போது அந்த கரணமோ யோகமோ அவயோகி என்ன கொடுக்கும், கரணம் என்ன கொடுக்கும், யோகம் என்ன கொடுக்கும், அந்த திசை அந்த யோகியோட வேலை, இது மட்டும்தான் கடைசி எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் கை கொடுத்துட்டு இருக்குது. அதனால் எல்லாரையுமே நான் என்ன சொல்கிறேன்னா முடிஞ்ச வரைக்கும் திதி ஃபஸ்ட்டு எடுங்க. அதுக்கு ரெண்டாவது ஸ்டெப்பு கரணத்துக்கு போகலாம். திதி முடியலாம், அதுக்கும் ஃபெயிலியர் ஆச்சுன்னா ரெண்டாவது கரணத்துக்கு உள்ளே போகலாம். அந்த கரணமும் எடுத்துகிட்டு அது எனக்கு சரியாகபடி எனக்கு வந்து சரியானபடி அமையலை அப்படின்னு மூணாவது பார்த்தா யோகத்துக்கு உள்ளே போகலாம். ஆனால் யோகி கன்ஃபார்மாக நம்ம கை கொடுக்கும்.
அந்த யோகி வச்சு இன்றைக்கி நடக்கிற திசையும் வச்சு பார்க்கும்போது, இன்றைக்கி கிரக சாரத்தை வச்சு பார்க்கும்போதும் கன்ஃபார்மாக நம்ம ஒரு சில விஷயத்தை வந்து கொடுக்கலாம். உதாரணத்தை நான் சொல்ல பாருங்க. நான் வந்து பத்திரக்கரணம் ஒரு 5 நிமிஷம் முடிச்சிடறேன். நான் வந்து பத்திரக்கரணங்க. நான் முடித்தது MA BEd தான். நான் +1 +2 படிக்கும்போதே வந்து பவுல்ட்ரி குரூப் தான் எடுத்தேன். பவுல்ட்ரி குரூப்னால் கோழி வளர்ப்பு பிரிவு தமிழில். அந்த பிரபஞ்சம் ஃபஸ்ட்டு வந்து அந்த பிரிவுக்கு எனக்கு உள்ளே தள்ளி இருக்குது. ஆனால் எனக்கு அப்போ தெரியல. கடைசியாக பார்க்கும்போது தான், ஆராய்ச்சி பண்ணும்போது தான் அவர் என் குருநாதர் அவர் என்ன சொன்னார்னா, நீ உள்ளே போனதை வந்து உன்னுடைய பிரபஞ்சம் தான் உள்ளே கொடுத்துருக்காரு, அதனால் இது மூலியமாக பத்திரைக்கரணாமே கேதோட ஆதிக்கம், ஜோதிடத்தில் நம்ம கண்டிப்பாக ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஊக்கம் கொடுத்தது எல்லாமே நம்மளுக்கு குருநாதர் தான். இந்த விஷயத்தை ஒவ்வொரு நிமிஷமும் ஏன் அவர் நம்ம சொல்கிறோம்னா, எனக்கு தெரியாத விஷயத்த கரணமாக அடிப்படையில் நம்ம அதிகமாக உள்ளே போனது இல்லைங்க. இவர் பேசி அதுக்கு பின்னாடி நானும் இவர் பின்னாடி போன பின்னாடி தான் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பவகரணம் அவர் அண்ணன் சொல்லியிருப்பார், கரணத்தை பற்றி எல்லாமே சொன்னாருங்க. இன்றைக்கி நட்சத்திரம் வச்சு பார்க்கும்போது பூர நட்சத்திரம், பூரம் முடிஞ்சு உத்தர நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. உத்தரம் வந்து எனக்கு 6ஆம் நட்சத்திரம், விசாகத்துக்கு 6 வந்து உத்தர நட்சத்திரம், தெய்வ அனுகூல நட்சத்திரம் வச்சுங்களேன். அப்படிங்கும்போது நம்மளுடைய நட்சத்திர தாராபலம் வச்சு பார்க்கும்போது முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து அந்த 3 5 7 இது எல்லாத்தையுமே தெரியும். விபத்து, பிரித்திவத்தாக, வத நட்சத்திரம் எல்லாமே தெரியும். அந்த நட்சத்திரம் வச்சு நம்ம ஃபாலோ பண்ணும்போது இன்றைக்கி 2ஆம் நட்சத்திரமும் பணம் இன்றைக்கி எப்படி ஒன்று வந்துடுதுங்க. சிம்பிளாக வச்சு பார்க்கும்போது 2ஆம் நட்சத்திரம் பணம் எப்படி ஒன்று வந்துடுது. அதே மாதிரி வந்து அந்த தாராபலம் வச்சு நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த டென்ஷனும் குறைஞ்சிருது. அதனால் முடிஞ்ச வரைக்குமே நம்ம தாராபலத்தை கையில் எடுத்து பலன் சொல்லும்போது, இப்போ நாம் ஜாதகம் பார்க்கும்போதும் மக்கள் வரும்போது 2 நட்சத்திரம் மேட்ச் பண்ணி தான் பார்த்தேன். ஏன்னா நம்ம நட்சத்திரம் ஆப்போசிட்டாக நினச்சிச்சிங்க, நம்ம சொல்கிறது எந்த பிள்ளையும் எங்கிட்ட நடக்க மாட்டேங்குது. நம்ம சொல்கிறது எதுவுமே ஆப்போசிட்டாக தான் நம்மளுக்கு பதில் வருது. அதான் நம்மளுடைய நட்சத்திரமும் அவருடைய நட்சத்திரமும் ரெண்டும் கனெக்ட் பண்ணி நம்ம ஜாதகத்தை எடுத்துட்டாவே முடிஞ்ச வரைக்கும் 90% ஜெயிச்சிக்கலாம். ஒத்து வருதுங்க சார். அதனால் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த குபேர கலச நிறுவனத்துக்கும் மேடம் காலேஜ் மேடத்துக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய முறையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்
மிக அற்புதமாக பேசிய நமது குபேர கலச அறக்கட்டளையின் மூலமாக கௌரவிக்கப்படுகிறார்கள்.
சார். பூச்சத்திரம் பக்கத்தில் இருக்கு.
மிக சிறப்பாக.